எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். முல்லாவை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். யாருக்குத்தான் பணம் வேண்டாம், எல்லோரும் வேண்டும் வேண்டும் என்றார்கள். இந்த யானைகள், ஒட்டகங்கள் போன்ற பிராணிகளுக்கு இறைவன் செட்டைகளை, அதாவது இறக்கைகளை படைத்திருந்தால் இவை எவ்வளவு சந்தோஷமாக ஆகாயத்தில் பறந்து திரிந்திருக்கும். பூவிலே தேன் குடிப்பதற்காக வந்து செட்டைகளை அடித்து கொண்டு வந்து பூவிலே இருந்தால் என்ன நடக்கும்? பூக்களும் சிதைஞ்சு தோட்டங்களும் அழிந்து. இந்த ஆட்டிலே இருக்கிற உரோமங்களை எண்ணி பாருங்கள். உரோமங்கள் அல்ல, அந்த மயிர்களை எண்ணி பாருங்கள். வானத்திலே இருக்கிற நட்சத்திரங்களை எண்ணி பாருங்கள். ரெண்டும் சமனாக இருக்கும். ஒரு பத்து ரூபா பத்து பணத்தை எடுத்து முல்லாவிடம் கொடுத்தார். கொடுத்து விட்டு கொஞ்சம் ஆணவம் கலந்த குரலிலே சொன்னார், இந்த பூமியினுடைய நடு மையம் எங்கே இருக்கிறது? இதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமா இருந்தால் நீங்கள் ஒரு நீளமான கயிறு எடுத்து பூமியின் அந்த ரெண்டு நீளத்தை அளந்து பாருங்க. சரி நடுவில் தான் இந்த ஆட்டின் கால்கள் இருக்கின்றது. நீங்கள் சரியாக உணர்ந்து கொள்வீர்கள். உலகெங்கும் வாழும் IBC நேயர்களான தம்பி தங்கைகளுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் கதை கதையாம் காரணமாம் என்ற நிகழ்ச்சி வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றும் நான் ஒரு நல்ல கதையோடு வந்திருக்கின்றேன். இந்த கதை முல்லா அவர்களுடைய அந்த கதை தொகுப்பிலிருந்து வந்திருக்கின்றது. பேராசிரியர் சோதி அவர்கள் எழுதிய அந்த சிறுவர்களுக்கான முல்லா கதைகள் என்ற நூலிலே இருந்து நான் ஒரு கதையை தருகின்றேன். கேள்வி கேட்க பணம், அதான் இந்த கதை. கேள்வி கேட்க பணம். ஒரு ஊர்லேயே ஒரு பெரிய திருவிழா நடைபெற்றது. அந்த திருவிழாவிலே ஊர் மக்கள் எல்லோரும் மிக பெருமளவிலே திரண்டிருந்தார்கள். அந்த இடத்திலே முல்லாவும் வந்து சேர்ந்தார். மிகவும் மக்கள் கூடியிருக்கின்ற அந்த ஒரு இடத்திலே முல்லா உரத்த குரலிலே சொன்னார், உங்கள் எல்லோருக்கும் பணம் வேண்டுமா? எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். முல்லாவை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். யாருக்குத்தான் பணம் வேண்டாம், எல்லோரும் வேண்டும் வேண்டும் என்றார்கள். சரி, உங்களுக்கு அது நல்ல வழி இருக்கின்றது. என்னிடம் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். அந்த கேள்வி கேட்பதற்கு நீங்கள் ஒரு பத்து காசு தர வேண்டும். அவர்களுடைய நாணயத்திலே பத்து காசு, பத்து காசு தர வேண்டும். அந்த கேள்விக்கு பதில் சொல்லவில்லை என்றால் நான் ஐம்பது காசு தருகிறேன் என்றார். அப்பொழுது அந்த அந்த சபையில் இருந்த ஒருவருக்கு இதிலே ஆர்வம் தொட்டு விட்டது. அவர் விளக்கம் கேட்பதற்காக, என்ன சொல்லுகின்றீர்கள் முல்லா, நீங்கள் பத்து காசு நாங்கள் உங்களுக்கு தர வேண்டும், பதில் சொல்லாவிட்டால் நீங்கள் ஐம்பது காசு தருவீர்களா என்று. முல்லா சொன்னார், நிச்சயமாக. ஆனால் ஒன்று, அந்த பத்து காசும், அதான் நான் பதில் சொல்லிவிட்டேன் என்றால் அந்த பத்து காசும் திரும்ப கிடைக்காது. பதில் சொல்லாவிட்டால் உங்களுக்கு ஐம்பது காசு கிடைக்கும் என்றார். இப்பொழுது இந்த ஐம்பது காசு பெற வேணும் என்ற ஆசை பலருக்கு ஏற்பட்டு விட்டது. அப்ப அந்த கேள்வி கேட்டவர் ஒரு பத்து காசை கொடுத்தார் முல்லாவிடம். பத்து காசை கொடுத்து விட்டு முல்லாவிடம் கேட்டார், முல்லா, என்னுடைய கேள்வி இதுதான், இந்த காட்டில் யானைகள் இருக்குது, ஒட்டகங்கள் இருக்குது, ஒட்டகங்கள் பாலைவன பகுதிகளில் இருக்குது, கா காடுகளில் யானைகள் இருக்கின்றன. மிகப்பெரிய யானைகள் ஆப்பிரிக்க காடுகள் இருக்கின்றன, ஒட்டகங்களும் ஆப்பிரிக்க பகுதிகளில் இருக்கின்றன. அப்போ இந்த பிராணிகளுக்கு, இந்த யானைகள் ஒட்டகங்கள் போன்ற பிராணிகளுக்கு இறைவன் செட்டைகளை, அதாவது இறக்கைகளை படைத்திருந்தால் இவை எவ்வளவு சந்தோஷமாக ஆகாயத்தில் பறந்து திரிந்திருக்கும். அப்படியானால் இந்த இந்த பிராணிகளுக்கு கடவுள் இறக்கைகளை படைக்காம விட்டது ஏன் சொல்லுங்க முல்லா என்று பிடித்து கொண்டார். அவருடைய நம்பிக்கை என்ன? இந்த முல்லா இதற்கு பதில் சொல்ல முடியாது, ஆகவே ஐம்பது பணம் கிடைக்கப் போகின்றது என்ற மகிழ்ச்சி. முல்லா நன்கு யோசித்து விட்டு சொன்னார், கடவுள் ஒரு காலமும் பிழைவிடுவதில்லை. நீங்கள் சொல்லுகின்ற இந்த யானையும் இந்த ஒட்டகமும் பூவிலே தேன் குடிப்பதற்காக வந்து செட்டைகளை அடித்து கொண்டு வந்து பூவிலே இருந்தால் என்ன நடக்கும்? பூக்களும் சிதைஞ்சு தோட்டங்களும் அழிந்து பெரிய இழப்பாய்விடும். ஆகவே அந்த இழப்புகள் அழிவுகளை தடுப்பதற்காகத்தான் இறைவன் என்ன செய்திருக்கிறார்? இந்த செட்டைகள் இல்லாமல் இந்த யானைகளையும் ஒட்டகங்களையும் படைத்திருக்கிறார். இப்பொழுது போதுமா விடு என்றார். அப்பொழுது அவருக்கு புரிந்தது, தன்னுடைய பத்து பணம் போய்விட்டதென்று. முல்லாவிடம் இந்த கேள்வியை கேட்டு பத்து பணம் போய்விட்டதென்று சொல்லி இப்பொழுது அவர் தலையிலே அடித்து கொண்டு போனார், தன்னுடைய காசு போய்விட்டது என்று. இப்பொழுது இன்னொருவர் வந்தார், அவருக்கும் அந்த ஐம்பது பணம் பெற வேணும் என்ற ஆசை. அவர் முல்லா பார்த்து கேட்டார், சிம்பிளா ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு முல்லாவால பதில் சொல்லவே இயலாதென்றதான் அவருடைய நம்பிக்கை. என்ன கேள்வி தெரியுமா? முல்லா அவர்களே, இந்த ஆகாயத்திலே நட்சத்திரங்கள் இருக்கின்றன அல்லவா? முல்லா சொன்னார், ஆம் இருக்கின்றன. வானத்திலே இருக்கிற நட்சத்திரங்கள் எத்தனை சொல்லும் பாப்போம். இப்போ அவருக்கு சந்தோஷம், முல்லா இதுக்கு பதில் சொல்லவே இயலாது, எத்தனை நட்சத்திரங்கள் என்றதை முல்லா இப்படி சரியாக சொல்ல முடியும் என்பது அவருடைய யோசனை. முல்லா உடனே பக்கத்தில் இருந்த ஒரு ஆடு நின்றது, அந்த ஆட்டை காட்டினார். இந்த ஆட்டை பாருங்கள், இந்த ஆட்டிலே இருக்கிற உரோமங்களை எண்ணி பாருங்கள், உரோமங்கள் அல்ல அந்த மயிர்களை எண்ணி பாருங்கள், வானத்திலே இருக்கிற நட்சத்திரங்களை எண்ணி பாருங்கள், ரெண்டும் சமனாக இருக்கும். அப்படி சமன் இல்லையெண்டா வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு நான் உங்களிடம் வாங்கிய பணத்தை தருகிறேன். அப்போ அவர் யோசித்தார், ஆட்டிலே இருக்கின்ற உரோமங்களை என்பது எண்ணுவது என்பது சாத்தியமான ஒன்று அல்ல.
அதுபோல வானத்திலே இருக்கிற நட்சத்திரங்களை எண்ணுவது என்பதும் சாத்தியமான ஒன்று அல்ல. அப்ப சாத்தியமை ஆகாத ஒரு கேள்வியை கேட்டு முல்லாவிடம் என்னுடைய பணத்தை இழந்து விட்டேனே என்று சொல்லி அவர் ஏக்கத்தோடையும் கவலையோடும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். இப்பொழுது முல்லாவிடம் இரண்டு பேர் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். முல்லாவிடம் பத்து பத்து பணம் இருபது பணம் சேர்ந்து விட்டது. இப்பொழுது மூன்றாவது ஆள் வந்தார். ஒரு பத்து ரூபா பத்து பணத்தை எடுத்து முல்லாவிடம் கொடுத்தார். கொடுத்து விட்டு கொஞ்சம் ஆணவம் கலந்த குரலிலே சொன்னார், இந்த பூமியினுடைய நடு மையம் எங்கே இருக்கிறது சொல்லும் பார்ப்போம். இந்த கேள்விக்கு எப்படி முல்லா பதில் சொல்லுவார் என்பதுதான் அவருடைய சிந்தனை. அவர் சொன்னார், முல்லா அங்க பாருங்கள் அந்த ஆட்டை, மீண்டும் ஆட்டைத்தான் காட்டுகிறார் முல்லா, வடிவா உற்று பாருங்கள் என்றார். எல்லோரும் பார்த்தார்கள், ஆட்டிலே என்ன இருக்கிறது? முல்லா சொன்னார், அந்த ஆட்டின் முன்னங்கால்களை பாருங்கள் வடிவ. ஆமாம், ஆட்டின் முன்னங்கால்கள் முன்னுக்கு தான் இருக்கிறது, அதுல என்ன விஷயம் இருக்குன்றார். அந்த முன்னங்கால்கள் தான் விஷயம் இருக்கு. அந்த முன்னங்கால் பூமியில தொடுகிற இடத்தை பாருங்க. ஆம், பூமியில தொட்டு கொண்டிருக்கின்ற அந்த தொடுகிற இடம்தான் பூமியினுடைய மையம். இதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்குமா இருந்தால் நீங்கள் ஒரு நீளமான கயிறு எடுத்து பூமியின் அந்த ரெண்டு நீளத்தை அளந்து பாருங்க. சரி நடுவில் தான் இந்த ஆட்டின் கால்கள் இருக்கின்றதை நீங்கள் சரியாக உணர்ந்து கொள்வீர்கள் என்றார் முல்லா. அப்பொழுதுதான் அவருக்கு விளங் விளங்கியது, முல்லாவிடம் தான் ஒரு புதிரான கண்டுபிடிக்க முடியாத ஒரு விளக்கம் பெற முடியாத கேள்வியை கேட்டு பணத்தை இழந்து விட்டேன். இப்பொழுது முல்லா ஆட்டை காட்டியே ஆட்டையை போட்டு விட்டார். முல்லாவிடம் முப்பது பணம் சேர்ந்து விட்டது. முல்லா மிகவும் மகிழ்ச்சியோடு அந்த இடத்தை விட்டு எல்லோருக்கும் நன்றி கூறிவிட்டு வெளியேறினார். அப்ப இதிலே இருந்து நாங்கள் அறிய வேண்டிய ஒரு ஒரு பொதுவான தத்துவம் இருக்கிறது பிள்ளைகளே. இன்றைக்கு இந்த மக்கள் எல்லோரும் அந்த உழைப்பிலே நம்பிக்கை இழந்து கொண்டு வருகிறார்கள். நாங்கள் உழைத்து சம்பாதிக்கணும் என்ற சிந்தனை பலரிடம் இல்லை. சுலபமாக பணக்காரனாக வேணும் என்பதுதான் அவருடைய சிந்தனையாக இருக்கின்றது. இன்றைய பலர் ஸ்வீட் டிக்கெட், லொத்தர், இப்படி பல பல விதமான இது இது இந்த இதுகளில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் எல்லாம் சிலர் இவற்றுக்கு அடிமையாகி பணத்தை இழக்கிறார்கள். சூதாட்டம் இதுகளில் எல்லாம் இழந்து கொண்டிருக்கின்றார்கள். இது வேறு வேறு பேர்களில் இருக்கும், ஆனால் பணத்தை இழக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், கஷ்டப்படாமல் பணத்தை சம்பாதிக்கணும், சுகமாக சம்பாதிக்கணும், இதுதான் அவர்களின் இது. ஆனால் இந்த இந்த இப்படியான அந்த பொறிமுறைகளை இயக்குறவர்கள் தங்களுக்கு லாபம் பெறாண்டா எப்படி இதை இயக்குவார்கள்? ஆகவே சின்ன சின்ன நன்மைகள் ஆரம்பத்திலே கிடைக்கிற மாதிரி செய்து பிற இவர்களிடம் இருக்கிற பணம் எல்லாத்தையும் விழுங்கி விடு விழுங்குகிற விதத்தில் தான், அல்லது பணம் முழுவதையும் கைப்பற்றக்கூடிய விதத்தில் தான் அவர்களுடைய அந்த சூதாட்ட பொறிமுறைகள் இருக்கும்.
இதை உணர இது இது போன்றதான் இந்த முல்லாவினுடைய இந்த கேள்விகளுக்கு முல்லாவிடம் கேள்வி கேட்டு பணம் பெற பணம் பெற நினைத்தவர்களுடைய திட்டமும். ஆகவே நாங்கள் எப்போதும் உழைத்து வாழ வேண்டும், சிக்கனமாக வாழ வேண்டும், சேமிக்க வேண்டும். இதன் மூலம்தான் ஒரு நேர்மையான முறையில தான் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவரும் சொல்ற சொல்லுகின்றார், அன்போடும் அருளோடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விட புலர விட ரெண்டு. அதாவது எங்களுக்கு வருகின்ற செல்வம் அன்போடும் அருளோடும் பெற வேண்டும். அப்படி வரவில்லை என்று சொன்னால் அந்த செல்வத்தை விட்டுவிட வேண்டும் என்று என்பது வள்ளுவருடைய கருத்தாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த கதையின் சொல்லப்படுகின்ற தத்துவத்தை தம்பி தங்கைகளை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு கதை வாயிலாக அடுத்த முறை உங்களை சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது யாழ்ப்பாணம் உரும்பிராயிலிருந்து இரா ஜெயக்குமார்.